நல்லா சிரி, வெட்கமா இல்லை. இயக்குனர் mysskin ஐ வெளுத்து வாங்கிய கவிஞர் தாமரை படு வைரல். இயக்குனர் mysskin இன் குடிகார பேச்சுக்கு சினிமா பாடலாசிரியை தாமரை கடுமையாக தாக்கி பதிவிட்டுள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற சினிமா விழாவில் பேசிய mysskin, நான் ஒரு குடிகாரன், மற்ற அனைவரையும் விட அதிகமாக குடிப்பேன், இனியும் குடிப்பேன், சாராயம் காய்ச்சும் அளவுக்கு எனக்கு தொழில்நுட்பம் தெரியும் என்பது உள்பட தொடர்ந்து குடியை பற்றி அதிகமாக பேசினார். இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் குவிந்து வருகிறது. பெண்கள் முகம் சுளிக்கும் வகையிலும் இளைய சமூகம் பாதிக்கும் வகையிலும் இந்த பேச்சு இருப்பதாக சமூக ஆர்வலர்களும் mysskinனுக்கு கண்டனங்கள் தெரிவித்து வருகிறார்கள். இந்த விழாவிற்கு வந்த பத்திரிகையாளர்களும் mysskinனின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இது பற்றி பாடலாசிரியை தாமரை தனது முகநூலில் வெளியிட்ட பதிவு, நன்றாக கேளுங்கள், உங்களை போன்ற பொதுமக்கள் காரி துப்பினாலாவது புத்தி வருமா என்று பார்க்கலாம். ஒரு பொது மேடையில் இவ்வாறு இழிமொழியில் பேசும் அதிகாரத்தை இயக்குநர்களுக்கு யார் தந்தது? வெற்றி பெற்றவர்கள் என்றால் என்ன வேண்டுமானாலும் பேசலாமா? அதை ரசித்து கைதட்டி சிரிக்கிற மேடையில் உள்ள மற்றவர்களும் பார்வையாளர்களும் இதற்கு உடந்தைதான். இப்படித்தான் சமூக சீரழிவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்கிறார்கள். இது போன்ற அநாகரிகங்களை பலத்த குரலில் பொதுமக்கள் கண்டனம் செய்யவில்லை எனில் நம் அடுத்த தலைமுறையை ஒரு கேவலமான சமுதாயத்தில் விட்டுச் செல்கிறோம் என்று பொருள். சில ஆண்டுகளுக்கு முன் இந்த mysskin எம்ஐடி எனும் அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி ஆண்டு விழாவில் மாணவர்களிடையே இதேபோல் மிக கொச்சையான ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார். பேராசிரியர்கள் முகத்தில் ஈ ஆடவில்லையாம். என் மகன் உட்பட சில மாணவர்கள் என்னிடம் புகார் உரைத்தார்கள். படிக்காதீர்கள், படிப்பதெல்லாம் வீண், பெற்றோரை எதிர்த்து புரட்சி செய்யுங்கள் என்கிற ரீதியில் போயிருக்கிறது அந்த பேச்சு. ஏற்கனவே பேயாட்டம் போடுகின்ற டூ கே கிட்ஸ் குழந்தைகளுக்கு காலில் சலங்கையும் கட்டிவிட்டது போலாகாதா இந்த பேச்சு? மாணவர்களுக்கு அறிவுரை அறிவுரை சொல்லாவிட்டாலும் சரி, ஆனால் தவறான வழிகாட்டல் தர இவர் போன்றவர்களுக்கு எது துணிவை தந்தது? புகழ்பெற்ற இயக்குனர் என்பதுதானே. தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும், குறிப்பாக திரைத்துறையை சார்ந்தவர்கள் என்றால் கண்டிப்பாக தட்டி கேட்க வேண்டும். அவர் ஏதோ நம் வானில் இருந்து குதித்து வந்திருக்கிறோம் என்ற மிதப்பில் இருப்பார்கள். கொஞ்சம் இந்த பூமியில் வாழ்வது என்றால் என்ன என்று கொஞ்சம் காட்டுங்கள் என்று சரமாரியாக இயக்குனர் mysskinனை பாடலாசிரியர் தாமரை ட்வீட் போட்டு உள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.